3.5 மணி நேரத்தில் ஒரு மனிதன் எப்படி வாழணும், எப்படி வாழக்கூடாது. அதான் கை நிறைய காசு இருந்துச்சுன்னா, அதாவது கழுத்து நமக்கு கைக்கு அடக்கமாக காசு இருந்துச்சுன்னா அந்த காசு நம்ம ஆளலாம். தலைக்கு மேலே பணம் போயிடுச்சுன்னா அது நம்ம ஆளுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுதான் ஒரு வரி கதை. ஓகேவா? நிறைய பேர்கிட்ட சொல்லிட்டேன் கதையை. ஓகேவா? அந்த பணம் அதிகமாகி போய் வாழ்க்கை ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருக்கிறாரு தனுஷு. அது ஏன் ஓடுறாருன்றதை கண்டிப்பாக எல்லாரும் படத்தை பாருங்கள். படத்தை பார்த்தீங்கன்னா தான், அதாவது நம்மளை விட பெரிய பணக்காரனோட பழக்கம் வச்சுக்க கூடாதுன்றதை நாகார்ஜுன் சார் எடுத்து சொல்கிறாரு. நாகார்ஜுன் சார் வந்து அவங்களுக்கு உதவிக்கு போய் அவரும் செத்து போயிடறாரு லாஸ்ட்டாக. ஓகேவா? அப்படி கதை களத்தை அருமையாக கொண்டு போயிருக்காங்க. இந்த கதை புது கதை, சூப்பராக இருக்குது. உண்மையாலுமே குபேரன் வந்து பணத்தை கொட்டி காட்டுறாங்க. அதுதான் குபேரனு. ஒரு பிச்சைக்காரனை தூக்கிட்டு வந்து பணக்காரன் ஆக்கி அவனை கொல்லலான்னு நினைக்கிறாங்க. கடைசியாக ஒரு பிச்சைக்காரன் குபேரனாவே 10 கோடியோட வந்துடுறாரு. இதுதான் படத்தோட கதை. டிஎஸ்பி அழகாக மியூசிக் போட்டிருக்குது. தனுஷ் சார் ஒரு பாட்டு பாடியிருக்கிறாரு. நம்ம செத்தா பணத்தை எப்படி இறக்கணும்னு காட்டியிருக்கிறாங்க. நம்ம வாழ்க்கையே ஷார்ட் பீரியடு தான், நம்ம சில் பண்ணிட்டு போகலாம். ஓகேவா? ஓகே.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. தனுஷ் சாரோட ஆக்டிங் வந்து வேற லெவலில் இருந்துச்சு. ஸோ ஒரு ஹீரோவாக இருந்து ஒரு பெக்கராக வந்து இறங்கி நடிக்கிறாருன்றது சாதாரணமான விஷயம் இல்லை. ஸோ சூப்பராக இருந்துச்சு. லேகுன்னு எனக்கு எதுவுமே இல்லை. லைக் 3 ஹவர்ஸ் வந்து ஒரே இதுவாக தான் கொண்டு வந்த, ஒரே ஸ்பீடில் தான் வந்திருக்காங்க. ஸோ இதில் வந்து லேக்ஸ் எதுவுமே கிடையாது. பர்ஃபெக்டாக இருந்தது. 3 ஹவர்ஸ் எப்படி போனதே தெரியல. ஸோ கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து பாருங்கள். நாகார்ஜுனன் சார் நல்லா இருந்துச்சு. அதில் சிஐடியாக அவர் வந்து இந்த ரோல் பண்ணியிருக்காரு, நல்லா இருந்துச்சு. ரெண்டு சைடுமே வந்து ஈக்குவலாக கொடுத்துருக்காரு. அவரோட ஆக்டிங் வில்லன் சைடும் கொடுக்குறாரு, ஹீரோ சைடும் கொடுக்குறாரு, நல்லா இருந்துச்சு. 5 தான் சார், கண்டிப்பாக 5, 5 out of 5.
சூப்பராக இருந்தது. எதுவுமே இல்லை, நல்லா இருந்துச்சு. ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரி தான் இருக்கு. கண்டிப்பாக பார்க்கலாம், ஃபேமிலியோட பார்க்கலாம். 10 out of 10 தான்.
சூப்பராக நடிச்சிருக்காப்ல, எல்லாரும் பார்க்கலாம். வேற லெவல், வேற லெவல், செம்மையா இருந்துச்சு படம்.
சத்தியமா அவங்க சொல்ற மாதிரி ஒண்ணுமே இல்லை படத்துல, ஒண்ணுமே இல்லை.
இல்லை, படம் நல்லா இருந்துச்சு. தனுஷ் வேணா, தனுஷ்னா ரொம்ப பிடிக்கும். சூப்பராக இருந்துச்சு. இது என்ன எதிர்பார்த்தனோ அதை விட வேற லெவலில் சூப்பராக இருந்துச்சு. இப்போ எல்லாரும் போய் பாருங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க எல்லாருமே. சுந்தரி.